குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. Kadavul Arul TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். ஜூன் 29ஆம் தேதி சுக்கிரன் இப்போ இருக்கிற மேஷராசிலேருந்து ரிஷபராசிக்கு மூவ் ஆக போகிறார். பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். தன்னுடைய இடத்துக்கு ஆட்சியில் போக போகிறார். மீன ராசியில் இருக்கும்போது உச்சத்தில் இருந்தார். உச்சத்திலிருந்து கொஞ்சம் குறைந்து வந்தார். இப்போது ஆட்சி இடத்துக்கு போக போகிறார். தன்னுடைய இடத்துக்கு, தான் வீட்டுக்கே போகிறேன் அப்படின்ற இடத்துக்கு போகிறது. நார்மலாக என்ன சொல்லுவோம், ஒரு ஊருக்கு போயிட்டு திரும்பி வீட்டுக்குள்ளே வரும்போது கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கிட்டு வீட்டை பற்றின விஷயங்களெல்லாம் யோசிப்போம் இல்லையா? அப்படிப்பட்ட யோசனைகள் எல்லாம் உண்டு. சுக்கிரனுடைய அந்த காரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னென்னா, நார்மலாக அந்த ஆடம்பர பிரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல சென்டெல்லாம் போட்டுக்கிட்டு நல்லா அயன் பண்ண சட்டை, புது சட்டை, பளபளன்னு இருக்கக்கூடிய சட்டைகள் இப்படி பண்ணுறது. கலைத்துறைகளிலே வெற்றியை பற்றி மீடியா ரிலேட்டட் பர்சனுக்கு சுக்கிரன் ரொம்ப முக்கியம். வியாபாரத்திலே நிதி, வணிகம், பொருளாதாரம் அப்படின்னு பேசினா சுக்கிரன் வேணும். மனசில் சந்தோஷம், களிப்பு, உறவு, இனிமை இதெல்லாம் வேணும்னா சுக்கிரன் வேணும். இப்போ குடும்ப சூழ்நிலை நல்லா வேணும்னா சுக்கிரன் நல்லா இருக்கணும். அதனால தான் பெண் அப்படிங்கிற பார்க்கும்போது சுக்கிரன் அப்படின்னு பார்ப்போம். பையனுக்கு பையன் பார்க்குறதுக்கு செவ்வாயை பார்ப்போம். அழகாக இருக்கணும் அப்படின்னு கேட்குறதெல்லாம் சுக்கிரன் நல்லாயிருக்கும். தோற்றத்திலே அழகு, கவர்ச்சி, ஆரோக்கியம் இதெல்லாம் இருந்தால் சுக்கிரன் நல்லா இருக்கான்னு அர்த்தம். சுக்கிரன் கெட்டுப்பட்டான்னு வச்சுக்கோமே, திருமண வாழ்க்கை கெட்டுப்படும். காதல் உறவு பிணக்கங்கள் வருவதில்ல, விட்டு பிரிதெல்லாம் சொல்கிறோமே, கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கவே மாட்டாங்க, மனஸ்தாபங்கள் சுக்கிரன் கெட்டதுனால் வரும். பொருளாதாரத்திலே பெரிய விதத்திலே சரிவு, இழப்பு, ஏமாற்றிட்டு போட்டான் சார் அப்படின்னு மோசடி, உடம்பே முடியலே, ஒய்ஃபு உடம்பு முடியாமல் படுத்திருக்கிறான்னு இன்னொருத்தர் கூட சேர்ந்து போகிற கள்ள தொடர்பும் போன்ற விஷயங்கள், இந்த நிலைப்பாடாக சம்பந்தப்பட்ட விஷயங்கள். பெண்களுக்கு இந்த மாத ரொட்டீன்னு சொல்லக்கூடிய அந்த மாதவிடாய் சில சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பிரச்சனைகளாக மாறுவது, நோய்களாக மாறுவது. சிறுநீரகத்திலே பிரச்சனைகள், kidney failure, kidney problems, ureteral removers, மன அழுத்தம், மன வெளிப்பாடை எப்படி சொல்கிறதுன்னு தெரிலைங்க சார், ரகசியமாக வச்சுக்க வேண்டியிருக்குது, மனக்குழப்பமாக இருக்குது, ஸ்ட்ரெஸ் நிறையா இருக்குது. இதெல்லாம் சுக்கிரன் பண்ணக்கூடிய விஷயம். எதையுமே அதிகமான ஈடுபாடு, காமமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, அதிகமாக ஈடுபடுறது, இதனால் வரக்கூடிய விஷயங்கள். இவங்கெல்லாம் போய் சூதாட்டம்லாம் கற்றுக்கிட்டாங்கன்னா பெருசாக அதிலே இறங்கிடுவாங்க. எந்த கெட்ட பழக்கம் கற்றுக்கிட்டாலும் அதிலே ஃபுல்லாக எப்படியோ பரம்பரையாக உட்கார்ற மாதிரி உட்காந்துருவாங்க. அப்படி கெட்ட பழக்கங்கள் பழகினாலும் இந்த சுக்கிரன் கொடுத்துருவாங்க. ஏன்னா சுக்கிராச்சாரியார் அசுரர்களின் குரு. அவர் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருப்பார். கண்ட்ரோலுக்கு மீறினதான் இந்த அசுரங்கள்லாம் பண்ணுவாங்க நார்மலாக, இல்லையா? குரு சொன்னதை கேட்பாங்க, குரு மிஞ்சி தான் செய்வாங்க எல்லா வேலையும். அதுக்கப்புறம் குரு கட்டுப்படுத்தி கூப்பிட்டு வரணும், வேறு வழி கிடையாது. குருவே அடிபட்டுக்கிறார் சில நேரத்தில். மகாபலி சக்கரவர்த்தியை காப்பாற்றுறதுக்காக அவர் என்ன பண்ணுறார், வண்டு உருவாக போய் உட்காந்துக்கிறார். தாரை வாத்துட்டா நீ மாட்டிப்படா எப்பா அப்படின்ட்டு. ஆனாலும் வாமனராக வந்தவர் என்ன செய்கிறார், தர்பை அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு அதுதான் அவருடைய ஆயுதம்னு வைக்கிறார். எப்படி நம்ம ஆனந்த சயனரை அவர் கையில் கூட்டிகிட்டு வந்தார், அவர் கூட்டிகிட்டு வந்து அவர் கண்ணை குத்துறார், கண்ணை கொடுத்துட்றார் பாவம். அப்படியெல்லாம் அவர் காப்பாற்றணும்னு வருவார். அப்படி கெட்ட சகவாசத்துடன் செல்லக்கூடிய விஷயங்களையும் இந்த சுக்கிர பெயர்ச்சி அது இண்டிகேட் பண்ணும். நம்ம தான் புரிஞ்சுக்கணும், ஓஹோ நம்ம போயிட்டுருக்கிற பாதை தப்பாக இருக்குது, சரியாக போகணும்னு. இப்படி இந்த ரிஷபராசிக்குள்ளர வந்து ஆட்சியில் அமரும்போது இவ்வளோ நல்லதும் கெட்டதும் சேர்ந்து அமையும். தங்கத்துக்கு எப்படி முக்கியமான காரணம் அப்படின்னா நம்ம குருவை சொல்கிறோமோ, அவர் வெள்ளிக்கு சாந்தினின்னு சொல்லக்கூடிய இந்த வெள்ளிக்கு இந்த சுக்கிரன், அதனால தான் அவருக்கு வெள்ளிக்கிழமைன்னு பேர், சுக்கிரவாரம்னு பேர், வெள்ளிக்கிழமைன்னு அதனால தான் பேர் வச்சாங்க. வெள்ளி நகைகள் வாங்கிறது, வெள்ளி ரோகிணி அப்படிங்கூட அந்த நாளில் வந்து வெள்ளிக்கிழமை அன்றைக்கி ரோகிணி நட்சத்திரம் வரும்போது வெள்ளி ரோகிணின்னு சொல்லி நீங்கள் வெள்ளி பொருட்கள் வாங்கினாலும் வீட்டில் சமிருத்தியாக வெள்ளி இருக்கும்னு சொல்லுவாங்க. கலைகள், இசை, பாடுதல்லாம் வந்து இந்த சுக்கிரனுடைய ஆற்றலினால் வரக்கூடிய இதெல்லாம் இந்த வெள்ளிக்கிழமை துவங்க வைப்பார்கள். நவராத்திரிங்கள்லாம் போடும்போது பாடல்களெல்லாம் பாடுவாங்க இல்லையா, அந்த பாடல்களெல்லாம் இதுக்கு தான் ரீசன். அது மாதிரி வெள்ளை நிற பொருட்களை தானம் செய்வது முக்கியமாக மொச்சை அப்படிங்கிற தானியம் வந்து இந்த சுக்கிரனுடைய பரிகாரத்துக்கான தானியம். இவரை தானம் செய்வதனாலும் சுக்கிரனை சாந்தப்படுத்த முடியும் அப்படின்னு வச்சுக்கிறாங்க. சுக்கிரனை வணங்கணும்னா தாயாரை வணங்கணும், அம்பிகையை வணங்கணும், காளியை வணங்கணும். நவாக்ஷரி அப்படின்னு சொல்லக்கூடியது லக்ஷ்மி, சரஸ்வதி தேவி, துர்கா தேவி, இந்த 3 பேரையும் வணங்கினா உங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. இந்த அமைப்பு உள்ள தேவதைகளெல்லாம் வணங்குவதற்கு உகந்தது இந்த சுக்கிரனுடைய அந்த பயிற்சியும் போது செய்யக்கூடியது. அதனாலோ நமக்கு செய்யக்கூடிய வாழ்க்கையில் நல்லதொரு வளர்ச்சி வேணும். பொருளாதாரத்திலே சிந்தனையற்று இருப்பவர்களுக்கு சிந்தனை உருவாக்கணும். அப்போ தான் நமக்கு வாழ்க்கையில் வளங்கள் பெருகும். அது ஆசை இருந்தால் தான் மற்றதெல்லாம். ஆசை இல்லைன்னா புத்தர் மாதிரி ஆகிடுவோம். ஆசை அறவே அறவு அப்படின்னு சொன்னார்னா புத்தர் ஆகிடுவோம். ஆசை இருந்ததுன்னா எதுக்கும் ஆசைப்படு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி அந்த ஆசைப்படுறதை வைக்கிறதுக்கு சுக்கிரன் வேணும் அப்படின்னு பார்க்குறோம். இந்த சுக்கிரன் தன்னுடைய ராசிக்குள்ளார சூரியனை பகையாய் வைத்திருப்பார், சந்திரனை உச்சமாக வச்சிருப்பார், செவ்வாயை சமமாக வச்சிருப்பார், புதனை ஃப்ரெண்டாக வச்சிருப்பார், குருவை இன்னொரு குருவானதால் பகையாக பார்ப்பார், தன்னை தானே ஆட்சியாய் அமைத்துக் கொள்வார். சுக்கிரனுக்கு சனி எப்பவும் ஃப்ரெண்டு, ராகு கேது இங்கே நீச்சம் அடைவார்கள் இப்படின்னு இருக்குது. காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் என்ற இடம் அது. அதனால் இங்கே பெயர்ந்து வரக்கூடிய சூழ்நிலை குடும்பத்திலே சுபிட்சத்தை தருமா, வெற்றியை தருமா, பொருளாதாரத்திலே வளர்ச்சியை தருமா அப்படிங்கிற கேள்விக்கெல்லாம் நம்ம ஒரு ஒரு ராசியும் எப்படி சுக்கிரன் பலனாக மாறுகிறார் என்றதை டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாருங்கள், தொடர்வோம்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
வணக்கம் கன்னி ராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் இரண்டாம் இடம் துலா ராசி. உங்கள் ராசியின் ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது ரிஷப ராசி. ரெண்டாம் இடம்ங்கிறது குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம். ஒன்பதாம் இடங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம், தந்தை ஸ்தானம். பெற்றுக்கொள்வதற்கான விஷயங்கள் எல்லாம் நிறைய இருக்கும். இந்த தொடர்புகளோடு இருக்கக்கூடியதும் மூன்றாவது ஸ்தானம் முயற்சி, வெற்றி போன்ற சுறுசுறுப்பு போன்ற வெற்றிகளும் சகோதரன் போன்ற விஷயங்களும் கொடுத்த மூன்றாவது இடத்தையும் தொடர்பு பெற்றவர் இந்த சுக்கிரனாக அமைகிறார். ரிஷபராசியிலே ஆட்சியிலே அமர்ந்து தன் பார்வையாலே உங்களுடைய விருச்சிக ராசியை பார்ப்பதனாலும் தொடர்பினாலே துளாராசியின் தொடர்பினால் கொண்டதுனாலே குடும்பத்திலே வரக்கூடிய நிறைய குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்து பண வரவுக்கான வாய்ப்புகளை பூர்வ புண்ணிய அடிப்படையிலே தந்தையின் வழியிலே பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. மூன்றாம் இடம் என்ற முயற்சி ஸ்தானத்திலே இருக்கக்கூடிய இந்த கிரக பார்வையானது திருமணம் போன்ற நல்ல நிகழ்வுகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் அதனாலே சில புதிய வரவுகளும் பெற்றுக்கொள்வதற்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஆடம்பர செலவுகள் அப்படிங்கிற செலவுகளும் சுப செலவுகள் அப்படிங்கிற செலவுகளும் ஒருங்கே அமைவதற்கான வாய்ப்பு இந்த திருமணம் போன்ற விஷயத்தில் நடக்கும். அதனால் இது கரெக்டான முகாந்திரமாக தெரியுது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் சிலர் கலைத்துறையிலே ஏதாவது வேலைகள் செய்யணும்னு ஆசைப்படுவாங்க. அதுக்கு உங்களுடைய ஹெல்ப் தேவைப்படும். அதுக்கான ஹெல்ப்பெல்லாம் நீங்கள் பண்ணி தருவீங்க. இப்போ காதல் மனம் பெறுவதற்கான வாய்ப்புகளும் காதலித்தவரை கைப்பிடிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே கைகூடக்கூடிய சூழ்நிலையும் நல்லதாக அமைகிறதுனால இந்த மாதிரி காதல் திருமணங்கள் நடப்பதற்கான சூழ்நிலையும் இங்கே அமைகிறது. மனது ஒருமைற்றாக போயிட்டுனா மற்ற எதுவும் பார்க்க வேண்டாம் அப்படின்னு ஒரு ரூல் வச்சுருக்காங்கல்ல, அப்படி மனது ஒருமித்து போகக்கூடிய ஒரு எண்ண ஓட்டத்தை இந்த குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய துலா ராஜுக்காரர் இந்த சுக்கிரன் ரிஷபராசியில் ஆட்சியில் அமர்ந்தனாலே இந்த எண்ண ஓட்டத்தை கொடுத்து விடுவார். அதனால் மாற்று வேறு மதம் வேறு இனம் இப்படி காதலினால் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. கருத்து வேறுபாடுகளுக்கு ஒரு இணக்கம் வர வேண்டும் அப்படிங்கிறதும் பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்ட்டு பேசுவதற்கான கம்யூனிகேஷனும் நிறைய ஸ்கில்லோடு இருக்கும், கலையோட இருக்கும். டிராஃப்ட் பண்ணாலே அந்த அந்த வார்த்தைகளே கவிதையாக இருக்கும். அப்படி கவிதைகளை நிறையாக புனையக்கூடியதும் இங்கிலீஷ் டிராஃப்டிங்லாம் கூட சூப்பராக இருக்கும். இந்த ஃபொனட்டிக்ஸ்லாம் சூப்பராக வரும். அதேபோல் ஒருத்தருக்கு ஒருத்தர் கம்யூனிகேஷன் சொல்கிற இமெயில் கம்யூனிகேஷன், சேட்டு எல்லாமே நல்லாயிருக்கும். வில்லங்கங்கள்லாம் இல்லாத டாக்குமெண்ட்ஸ் அப்படிங்கிறனால நல்ல சொத்துக்கள் வாங்கும்போது பெருசாக செக் பண்ண வேண்டிய சூழ்நிலையும் இல்லாமல் ஒரு சூழ்நிலையும் இருக்குது.
பூர்வ புண்ணிய அடிப்படையிலே பார்க்கும்போது தந்தையின் மூலியமாக சில சொத்துக்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் காட்டுது. அதனால் சொத்து பரிமாற்றங்கள் சகோதரர்கள், இளைய சகோதரனுடன் சகோதர சகோதரிகளுடன் உடன்பட்டு சில சொத்துக்கள் பரிவர்த்தனை ஆகக்கூடிய காலமாகவும் இந்த காலம் காட்டுகிறது. எஸ்பெஷலி ஃபெர்டைல் லேண்டுன்னு சொல்லக்கூடிய விளைச்சல் உள்ள நிலங்கள் இந்த மாதிரி கைமாறுவதற்கான காலகட்டம் இது. விளைச்சல் நிலம் அப்படின்னு சொன்ன உடனேயே அதனுடைய இதில் ஆடு மாடுன்னு அந்த கால்நடைகளும் கேட்டலும் சேர்ந்துருக்கும். இவங்களும் அந்த மாதிரி தான் எல்லோரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம பிரித்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் இருக்கிறதுனால இது நல்லபடியாக முடியும். இதனால் பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். குடும்பத்தில் ஒரு நல்ல சூழ்நிலை, ஆரோக்கியமான சூழ்நிலை உண்டாகும். முகத்திலே ஒரு பொலிவு உண்டாகும். அழகு மற்றும் ஆரோக்கியம், கவர்ச்சி அப்படிங்கிற எண்ணத்தை கொண்டு தரும். அட்ராக்ஷன், அப்படி கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு அட்ராக்ஷன் இருக்கும். உறவு பிரச்சனைகளை கொஞ்சம் அழகாக பேசி தீர்த்து கொண்டிருந்தாலும் சரியாப்படும். ஏன்னா பிரச்சனை சின்னதாக வந்தாலும் பேசுங்க, தீர்த்துருங்க. நிதி, பொருளாதாரம் போன்ற விஷயத்தில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரோடு வேலை பண்ணுங்க, அவ்வளோதான். ஏதாவது உடம்புக்கு வருமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு கழுத்து வலி வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த கழுத்து வலி வந்தால் கொஞ்சம் நேரம் அட்டன் பண்ணுங்கள். ஸ்பைன் அப்படிங்கிற விஷயத்தில் கொஞ்சம் தொல்லைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனாலே கொஞ்சம் அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. வெள்ளி கொலுசு பெண்களாக இருந்தால் போட்டுக்கொள்வதும், வெள்ளி செயின் அப்படிங்கிறது ஆண்கள் போட்டுக்கொள்வதும், மோதிரத்திலே முத்து மோதிரம் போட்டு வெள்ளியில் வச்சு முத்து மோதிரம் போட்டுக்கொள்வதும் இந்த பீரியடில் ரொம்ப நல்லதை கொடுக்கும். உங்களுக்கு தசாபுத்தியிலேயே சுக்கிரன் நல்லா இருக்கான்னா இன்னும் நல்ல ஃப்ளரிஷ்டாக உங்களுக்கு நிதி மேம்பாடுகள் எல்லாம் வருவதற்கும், சுக போஜனம் சொல்லக்கூடிய சாப்பாடெல்லாம் நல்லா அமைவதற்கும் வாய்ப்புகள் உண்டாகும். மருத்துவ செலவு குறையும், நல்ல வளங்கள் பெருகும் அப்படிங்கிறதும் இந்த சூழ்நிலையில் இருக்குது. லக்ஸுரி அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியில் இருக்கும். ஆடம்பரம் அதுதான், அது வசதியான வாழ்க்கை. அந்த வசதியான வாழ்க்கையை நீங்கள் எப்படி எதிர்நோக்கி செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உண்டாவதனாலேயும், வியாபாரத்திலும் நிதியிலும் பொருளாதாரத்திலும் நல்ல ஒரு மேம்பாட்டை பெறக்கூடிய சூழ்நிலையினாலையும், உடல் ஆரோக்கியம் நல்லதாக இருக்கக்கூடிய சூழ்நிலையினாலையும், மனது சந்தோஷம் அப்படிங்கிற அந்த களிப்புக்குள்ள மகிழ்ச்சிக்குள்ளார போயிடும்.
உங்கள் ஆசை பூர்த்தியாக தான் சந்தோஷம் தானுங்களே. அப்போ எல்லாம் ஆசையெல்லாம் பூர்த்தி ஆகக்கூடிய சூழ்நிலை, குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய ஆசைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய சூழ்நிலையும் இருக்கிறதுனால ரெட்டிப்பு மகிழ்ச்சியை பெறக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இந்த காலகட்டத்திலே உண்டு அப்படிங்கிறது இந்த சனி சுக்கிர பெயர்ச்சி தருகிறது. சில அன்பர்களுக்கு நல்ல படம் வரைய தெரியும். அந்த படங்களெல்லாம் வரைந்து விற்பனைக்கு எக்ஸிபிஷனாக கூட வைப்பீங்க. அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதுவும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவீங்க. இப்படி எல்லாமே நல்லா வந்ததுன்னா நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் அவசியம் வணங்க வேண்டிய தெய்வமாக அம்பாளை வணங்குவது. சுக்கிரனாலே தேவி, தேவி உபாசனை, நல்ல ரவிக்க துணிகள்லாம் சொல்லுவோம். அப்படிலாம் தானம் கொடுத்து வணங்கும்போது பெண்களின் ஆசீர்வாதத்தை பெற்று நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அவ்வளோத்தையும் ரீப்பிங் பண்ண முடியும், எடுத்துக்க முடியும். அப்படிங்கிறதுனால இதை செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையிலே நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.